சென்னை திருமங்கலம் அருகே 2 வயது பெண் குழந்தையின் முகத்தை தெருநாய் கடித்து குதறிய சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அதிகாரிகள் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் பார்த்திபன். விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் பார்த்திபன், தற்போது சிறுமிக்கு என்ன மாதிரியான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது? இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணியா, சென்னை அம்பத்தூர் பெருநகர் மாநகராட்சி மண்டலம் 7க்கு உட்பட்ட இந்த திருமங்கலம் ஜீவன் பீமா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்க வரக்கூடிய தங்கப்பாண்டியன் அவரது 2 வயது பெண் குழந்தைக்கு தான் தற்போது ஒரு சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தெருநாய்கள் கடித்ததில் முகம், கழுத்து உள்ளிட்ட பகுதிகளில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. ஏதோ நாய்கள் வந்து கடித்தால சிறிய காயங்கள் என்று பார்த்தாலே பெரிய விபரீதம் சிறுவர்களுக்கு ஏற்படும். அதே போல இந்த பகுதியில் இந்த 2 வயது சிறுமிக்கு நாய் கடித்த சம்பவம் வந்து ஒரு பெரிய அந்த குழந்தைக்கு ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி என்று சொல்லக்கூடிய அந்த தோல் மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலைக்கு சிறுமி தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாய்களை வந்து ஏற்கனவே பிடிக்க வேண்டும் என இவர்கள் வந்து புகாராக மாநகராட்சி அதிகாரிகளிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது தற்போது 2 வயது சிறுமிக்கு இந்த அவல நிலை ஏற்பட்டிருப்பதாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறுமியுடைய பெற்றோர் தந்தை நம்மோடு இணைந்திருக்கிறார் தங்கப்பாண்டியன். அவரிடம் சில கேள்விகளை முன்வைப்போம். சார், நீங்க உங்களுடைய 2 வயது குழந்தை பார்க்க முடிகிறது. பார்க்கும்போது ஒரு வேதனையாக இருக்கிறது. அந்த 2 வயது சிறுமிக்கு இதே அந்த நாய் வந்து கழுத்தில் வந்து பலமாக கடித்திருந்தால் அந்த குழந்தைக்கு உயிர் போகக்கூடிய நிலைமை இருக்கும். அதிர்ஷ்டவசமாக குழந்தை உயிர் தப்பியிருக்கிறார்கள். நீங்க என்ன கோரிக்கையை வச்சீங்க? ஏன் இதுவரையும் அந்த நாயை பிடிக்க அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது உங்களுடைய பிரதான கோரிக்கை என்ன சார்?
மண்டே அன்னைக்கு நான் கரெக்டாக ஒரு 4:30 மணி 5 மணி இருக்கும். ஒய்ஃப்கிட்டேருந்து ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி டாக்ஸ் வந்து டாக் வந்து பாப்பாவை கடிச்சிச்சின்னு சொன்னாங்க. அப்போவே என்னால் அந்த அதிர்ச்சியிலேருந்து என்னால் இப்போ வரைக்கும் என்னால் மீள வர முடியல. மறுநாளே உடனே மாநகராட்சிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். இந்த மாதிரி என் பிள்ளைய நாய் கடிச்சிருச்சுங்க, உடனே அந்த ஏரியாவில் இருக்க நாயெல்லாம் பிடிங்கன்னு நான் சொல்லி கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணிட்டேன். நான் இது நாள் வரைக்கும் வந்து ஒரு நாய் கூட பிடிக்கவே இல்லை. வராங்க போகிறாங்க, ஆனால் டாக் நாயை பிடிச்ச மாதிரி தெரியலைங்க சார். இப்போ கூட ஒரு 100 நாய் இருக்குங்க சார். சரிங்களா? அவங்க வந்து மார்னிங்காக வராங்க, மார்னிங்காக எந்த டாக்குமே இல்லை. நான் இது நைட்டு மட்டும்தான் நாய் அதிகமாக நடமாட்டம் இருக்குது. அவங்க நைட்டு வந்தால் மட்டும்தான் சார் நாயை பிடிக்க முடியும் சார். சரி, இதனால் என்ன சொல்ல வரேன்னா, என் குழந்தைக்கு நடந்த மாதிரி வேறு எந்த குழந்தைக்கு இனிமேல் நடக்கக்கூடாது. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அரசு தக்க நடவடிக்கை உடனே எடுத்தாகணும் சார். ஏன்னா பேச முடியலைங்க சார். வேற என்ன?
குறிப்பாக இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நைட்டில் வந்து பகலை விட நைட்டில் வந்து அதிகப்படியான வந்து டாக் இருக்குதா சொல்கிறீங்க. இப்பொழுது இவர்களுடைய அந்த 2 வயது சிறுமியினுடைய தாயிடம் வந்து சில கேள்விகளை முன்வைப்போம்.
பிள்ளையை பெற்றெடுத்த தாய் அந்த பிள்ளை படக்கூடிய வேதனையை வந்து பார்க்க முடிகிறது. நீங்கள் அந்த குழந்தையுடைய பிளாஸ்டிக் சர்ஜரி வந்து தனியார் மருத்துவமனையில் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய கோரிக்கை என்னமா? இது போல வந்து இன்னும் மற்ற குழந்தைக்கு நடக்கக்கூடாதுன்னு அவருடைய தந்தை வந்து சொன்னதை கேட்க முடிஞ்சது. கண்ணீர் மல்க அவர் கோரிக்கை முன்வைக்கிறார். நீங்கள் அரசுக்கு என்ன கோரிக்கை முன்வைக்கிறீங்கம்மா?
இப்போ நிறைய நியூஸில் நம்ம பார்த்துட்டு இதே மாதிரி குழந்தைகளை கடிக்குது வைக்கிறது, ஏன் இவ்வளோ அலட்சியமாக இருக்கணும் இந்த மாநகராட்சி? வந்து நீங்கள் பார்க்க, நாங்கள் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தவாச்சு நீங்கள் வந்து பார்க்குறேன். ஆனால் எந்த நாயுமே ஏன் நீங்கள் பிடிச்சிட்டு போக மாட்டீங்க? எங்களுக்கு வந்து எங்கள் குழந்தைக்கு நடந்த மாதிரி எந்த குழந்தை இனிமேலாவது நீங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து இன்வால்வ் பண்ணி இது பண்ணுங்க. என் குழந்தைக்கு நடந்த மாதிரி வேறு எந்த குழந்தை எனக்கு நடக்கக்கூடாது. கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது என் குழந்தைக்கு நல்லபடியாக ஏதாவது செஞ்சால் நல்லாயிருக்கும்.
நிச்சயமாக இப்போ வந்து நீங்கள் அரசிடம் வந்து 2 கோரிக்கை முன்வைக்கிறது வந்து கண்ணீர் மல்க தெரிகிறது. குறிப்பாக ஒன்று, நீங்கள் வந்து இந்த நாயெல்லாம் பிடிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். இரண்டாவதாக குறிப்பாக இவர்கள் வைக்கக்கூடிய ஒரு பிரதான கோரிக்கை, அரசு வந்து இவர்களுக்கு உதவி செய்யணும். கூலி தொழிலாளி செய்யக்கூடிய வேலையில ஒரு தந்தை வந்து பார்த்து வருகிறார். இப்படி கூட நிலையில இவர்களுக்கு வந்து இந்த பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு அரசு சார்பாக நிதி உதவி வழங்க வேண்டும். அந்த சிறுமிக்கு வந்து மேலும் வந்து மருத்துவ உதவிகள் தேவைப்படுகிறது. இப்போ மருத்துவர்கள் என்னமா சொல்றாங்க? இப்போ அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்கீங்க, மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கம்மா?
டாக்டர் வந்து இன்னும் நீ நாளைக்கு தான் நாங்கள் டாக்டர்கிட்ட போகணும், நாளைக்கு தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. டாக்டர் பற்றி நீ என்ன சொல்கிறாங்க தெரியல. ஆனால் ஊசிலாம் நீ தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 5 ஊசி இருக்குது, தொடர்ந்து அந்த ஊசி போட்டுக்கிட்டே இருக்கணும்னு இருக்கிறாங்க.
அந்த குழந்தையுடைய வடுவெல்லாம் மறையுமா? இல்லை அது
இல்லை, அது தழும்பாக தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க டாக்டர். அது குழந்தை வந்து பிஞ்சு குழந்தை, அதனால ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாலும் அந்த அந்த தழும்பு வந்து இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டாங்க என் குழந்தைக்கு.
வருணியா கண்ணீர் மல்க சிறுமியினுடைய தாயார் வைக்கக்கூடிய கோரிக்கையை வந்து பார்க்க முடிகிறது. குறிப்பாக அவருடைய கோரிக்கை என்னவென்றால் அரசு வந்து உதவி செய்ய வேண்டும். இது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைக்கு வந்து மாற்று, அதாவது முகத்தில் வந்து அறுவை சிகிச்சை செய்திருக்கிறார்கள். அந்த ஒரு சிறுமிக்கு இது வாழ்நாள் முழுவதும் அந்த வடு என்பது அப்படியே தான் வந்து இருக்கும் என்று மருத்துவர் சொல்லியிருப்பதாக தாய் கூறியதை நம்ம வந்து கேட்டிருந்தோம். மக்களுக்கான ஆட்சி என்று சொல்லக்கூடிய இந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக இந்த ஆட்சியில முதலமைச்சர் இந்த குழந்தைக்கு நடவடிக்கை எடுப்பாரா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த குழந்தைக்கு வந்து முகத்தில் வந்து அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. இந்த குழந்தைக்கு வந்து மேலும் மருத்துவ தேவைகள் தேவைப்படுகிறது. பார்த்தாலே தெரிய வருகிறது. நம்ம ஒரு பக்கம் காட்சியில பார்க்க முடிகிறது. தெருநாய்கள் கடித்ததில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த சிறுமிக்கு இந்த தவறு வந்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதனால தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து இவர்களுக்கு வந்து இந்த குழந்தை வந்து வரவைத்தோ அல்லது ஒரு அதிகாரிகளை அனுப்பியோ வந்து பார்த்து இவர்களுக்கு நிதி உதவி தந்து மேலும் மருத்துவ உபகரணங்கள் செய்ய வழிவகை செய்ய வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வர்ணியா.
பார்த்திபன், விவரங்களுக்கு நன்றி.